தொழிலாளர்கள் நாளையொட்டி சென்னை மே நாள் பூங்காவில் உள்ள நினைவு சின்னத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நடுவண் அரசு முடிவு செய்துள்ளதற்கு அன்புமணி வரவேற்பு. சாதிவாரி சர்வே எடுக்க தமிழக அரசுக்கு வலியுறுத்தல். இந்திய ராணுவம் தேவைப்படும் எந்த நடவடிக்கையை எடுத்தாலும் தனது ஆதரவு உண்டு என பிரதமர் மோடி உறுதி. காஷ்மீரின் உரி, அக்னூர் பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல். பதிலடி கொடுத்து திருப்பி அனுப்பியது இந்திய ராணுவம். இந்திய வான்வெளியை பாகிஸ்தான் வானூர்திகள் பயன்படுத்துவதற்கான தடை இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீடிக்கும் என நடுவண் அரசு அறிவிப்பு. கரும்பு கொள்முதல் விலையாக டன்னுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டுமென நடுவண் மாநில அரசுகளுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை ஆயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு பவுன் எழுபதாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை. வரி விதிப்பால் அமெரிக்காவுக்கு ஏற்படும் பணவீக்கத்தை விட சீனாவுக்கே அதிக பாதிப்பு ஏற்படும் என டொனால்ட் ட்ரம்ப் விளக்கம். நடப்பு I P L தொடரில் முதல் அணியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் வாய்ப்பை இழந்தது சென்னை அணி. வணிக பயன்பாட்டுக்கான சமையல் எரிவாயு உருளை விலை பதினைந்து ரூபாய் ஐம்பது காசுகள் குறைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு ரூபாய்க்கு விற்பனை.